தொடர்பு அமைச்சின் பெயரை பயன்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றும் சமீபத்திய மோசடி தந்திரங்கள் குறித்து அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மோசடி கும்பல் தொடர்பு அமைச்சின் அதிகாரிகளின் முழு பெயர், பதவி, தொலைபேசி எண் போன்ற விவரங்களை அமைச்சின் இணையதளத்திலிருந்து பயன்படுத்தி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நிச்சிங் தெரிவித்துள்ளார். இதில் அழைப்பை பெற்ற பொதுமக்கள் அமைச்சுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு விவரங்களை சரிபார்த்துள்ளனர். இறுதியாக அவர்கள் பெற்ற அழைப்புகள் அமைச்சிடமிருந்து இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. மோசடி செய்பவர்கள் ஆள் மாறாட்ட யுத்திகளை பயன்படுத்துகிறார்கள். அதுதான் நாங்கள் எதிர்கொள்ளும் சவால் என்று துணை அமைச்சர் தியோ நீச்சிங் தெரிவித்தார். பேரா லுமோட்டில் ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானவர்களுக்கான சிறப்பு உதவியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விரைவில் அறிவிப்பார் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்துள்ளார். நேற்று பயிற்சியின் போது நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் மலேசிய கடற்படையைச் சேர்ந்த பத்து பேர் மரணமடைந்தனர். இந்நிலையில் துணை பிரதமர் இந்த சிறப்பு உதவி குறித்து தெரிவித்துள்ளார். ஜொகூர் பாருவில் ஸ்கேம் மோசடியில் சிக்கிய ஒரு இல்லத்தரசி நான்கு லட்சம் வெள்ளியை இழந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை நாற்பத்தி ஆறு வயதான சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து காவல்துறைக்கு புகார் கிடைத்ததாக ஜொகூர் பாரு வட மாவட்ட தலைவர் உதவி ஆணையர் பல்வீர் சிங் தெரிவித்தார். மார்ச் ஆறாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு டெலிவரி நிறுவனத்தின் அதிகாரி என்று கூறி ஒரு நபரிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததாகவும் அவர் அவருக்காக ஒரு பார்சல் இருப்பதாகவும் கூறியதை அடுத்து பின்னர் ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறிக்கொள்ளும் மற்றொரு நபருடன் அந்த அழைப்பு இணைக்கப்பட்டதோடு பண மோசடி வழக்கில் அப்பெண்ணை தொடர்பு படுத்தி அழைப்பில் வந்தவர் மிரட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சனையை தீர்க்க பணம் செலுத்துமாறு அந்த பெண்ணிடம் அறிவுறுத்திய அந்த நபர் பின்னர் பணத்தையும் பெற்றுக்கொண்டார். இது போன்ற மோசடிகளுக்கு பலியாகாமல் இருக்க விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களை காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. பேரா லுமுட் கடற்படை தளம் அருகே இரண்டு ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்டதில் பத்து பேர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து சனிக்கிழமை நடைபெறவிருந்த அரச மலேசிய கடற்படையின் தொன்னூறாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பிரார்த்தனைக்கும் தஹ்லீல் சடங்கிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக லுமுட் கடற்படை தளத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் தற்காப்புத்துறை அமைச்சர் காலித் நோர்டின் தெரிவித்துள்ளார். இது கடற்படையின் தலைமை தளபதி சிலாங்கூர் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷாவின் விருப்பமும் ஆகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சனிக்கிழமை அன்று நடைபெறவிருந்த அரச மலேசிய கடற்படையின் நிறைவு விழாவை முன்னிட்டு ஹெலிகாப்டர் சாகச ஒத்திகை நிகழ்ச்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்தது என்று அவர் கூறினார்.
டாமன்சாரா டிஏபி நாடாளுமன்ற சேவை மைய ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் சிங் ரஷ்வால் சிங் கோவிந்த் சிங்கின் அரசியல் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தங்கள் தொகுதி பணிகள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் திறமையாகவும் இருப்பதையும் தங்களால் இயன்றவரை மக்களுக்கு தொடர்ந்து சேவை செய்வோம் என்பதையும் சுரேஷ் உறுதி செய்வார் என்று இலக்கவியல் அமைச்சர் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சுரேஷ் ஈராயிரத்து பதினெட்டு முதல் ஈராயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை செனட்டராக பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தெலுக் இந்தான் அருள்மிகு தண்டாயுதபாணி கோயிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. காலை முதல் தொடங்கிய சித்ரா பௌர்ணமி திருவிழாவில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நேற்று இரவு எட்டு மணி அளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ரத ஊர்வலம் நடைபெற்றது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.